பேசும் மோடியை எதிர்த்து சித்தாந்தத்தை எதிர்த்து போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் இன்றே நம்முடைய மகிழா காங்கிரஸ் தலைவி அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம் மாங்கல்யத்தை பற்றி தாலியை பற்றி பேசிய மோடியை கண்டித்தும் அண்ணன் இந்திரா காந்தி அவர்களை பற்றி பேசிய மோடியை கண்டித்தும் மதவாத பிளவுகளை ஏற்படுத்தும் மோடியை கண்டித்தும் முதல் போராட்டம் காங்கிரஸ் உடைய தலைமையில் இன்று மாலையோ நாளை காலையோ இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எல்லா பொறுப்பாளர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் வாய்ப்பிருந்தால் இன்று மாலையே நீங்கள் ஐந்து மணிக்கு மோடியை எதிர்த்து மாங்கல்யத்தை பற்றி பேசிய மோடி எதிர்த்து அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசிய மோடி எதிர்த்து இந்த போராட்டத்தை இவர்கள் முன்னெடுப்பார்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் முப்பத்தி எட்டு குண்டுகள் துளைத்து சிதைக்கப்பட்டார் இந்த நாட்டுக்காக உயர்த்துறந்திருக்கிறார் அதே போன்று எங்கள் தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டிற்கு நம்பி வந்தபொழுது அவர் சல்லடையாக துளைத்து இங்கிருந்து புதுடெல்லிக்கு பிரேதமாக அனுப்பி வைத்தார்கள் ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஒருபோதும் இதை அரசியலாக்கவில்லை இதை வைத்து வாக்கு கேட்கவில்லை ஆனால் மோடியும் பாஜகவும் யாழை வீட்டு மகன் யாழை தாழின் மகன் என்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார் ஆகவே எது தியாக குடும்பம் தியாக தீபமாக இருக்கின்ற ஒரே குடும்பம் இந்த நாட்டில அந்த இந்திரா காந்தியோட குடும்பம் என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும் அவருடைய செயல்பாடுகளை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட மதே துவேச பேச்சுக்கள் பிரிவினைவாத பேச்சுக்களை அவர் கைவிட வேண்டும் கைவிடாவிட்டால் நாங்கள் தினம் தினம் மோடியுடைய குடும்பாவை எரித்து சென்னையில் தலைநகரங்களில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் இது கடுமையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மோடியை எச்சரிக்கிறது எல்லா தலைவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் கட்டுப்பட்டவர்கள் அதை மீறினால் அதற்கு உண்டிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் ஆகவே இப்படிப்பட்ட பிரிவினவாதை பேச்சிய மோடி தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம் இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்தில் புகார் அனுப்பியிருக்கிறோம் உடனடியாக அவர் பிரச்சாரம் செய்வதை தடை செய்ய வேண்டும் ஒரு முறை இரண்டு முறை இல்லை மூன்று முறை தொடர்ந்து மத பிரிவினவாதத்தை பேசி வருகிறார் நாடை பிளவுபடுத்த துடிச்சு கொண்டிருக்கிறார் முதல் கட்ட தேர்தலில் படுதோல்வியை தழுவியிருக்கிறோம் என்று அவருக்கு தகவல் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்பொழுது இரண்டாம் கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார் ஏழு கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார் நூறு தொகுதிகளை கூட எட்ட போவதில்லை வட மாநிலங்களில் குறிப்பாக மோடிக்கு எதிரான அலை வீசி கொண்டிருக்கிறது அச்சப்பட்ட மோடி இப்பொழுது மதவாத பிரச்சனையும் நாட்டில் உள்ள பிரிவினைகளை பற்றி அவர் பேசி வருகிறார் இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது முதல் போராட்டம் எங்களுடைய மகிழா காங்கிரஸ் தலைவர் அசினா சையத் தலைமையில் மோடியை எதிர்த்து அந்த போராட்டம் இன்றோ நாளை காலையில் இருக்கிறது நன்றி